ஹாய் வியூவர்ஸ், நம்ம இங்கே காளிப்பட்டியிலேருந்து பார்த்தீங்களா, அது எலுமிச்சை தோட்டத்துக்கு வந்திருக்கோம். இந்த தோட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது கேன்கர் நோயும்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த அதிக அளவில் அந்த ஏரியாவில் இருக்குது. இது பாருங்கள், இதுக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஜெந்தமோனா சிட்ரிக் அப்படிம்பாங்க. இது பார்த்தீங்கன்னா பழம் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்களா சொறி பிடிச்ச மாதிரி இப்படி ஆயிரும், கிரிங்கிளாக இருக்கும். இங்கே பாருங்கள், எக்ஸாம் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா பாக்டீரியாவால் வருது. ஒரு சில விவசாயிகள் என்ன பண்ணுறீங்கன்னா இது வந்து நோயின்னு நினச்சிக்கிறீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பழம் வந்து வெடிச்சு காணப்படுதா இங்கெல்லாம் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நோய் நினச்சிக்கிறீங்க, பட் அது வந்து ரொம்ப தப்பு. இது வந்து பார்த்தா போரான் சத்து குறைபாடால் வரக்கூடிய இதுக்கு வந்து பார்த்தா நம்ம வந்து போரான் வந்து ஸ்ப்ரே பண்ணலாம். நம்ம இந்த நோய்க்கு, அதாவது இந்த நோய்க்கு வந்து பார்த்தோம்னா பாருங்கள், சென்டரில் பாருங்கள் துரு பிடிச்ச மாதிரி இருக்கும் சென்டரில். இதை சுற்றி எல்லோ கலர் பேட்ச் கோடுங்க ஒன்று வரும். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதாவது சிஓசிம்பாங்க, அதை காப்பர் ஆக்சி குளோரைடும்பாங்க. நீங்கள் ட்ரேடு நேம் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது ப்ளூ காப்பர் இருப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் தண்ணிக்கு வந்து 2.5 கிராம் வந்து மிக்ஸ் பண்ணி இது வந்து அடிக்கணும். அது நீங்கள் அடிச்சிட்டிங்களா வந்து பார்த்தீங்கன்னா 15 நாள் இன்ட்ரால் கழிச்சு தான் வந்து அடுத்த ஸ்ப்ரே பண்ணணும். இது இப்படி பண்ணிங்கன்னா அந்த நோய் வந்து ஈஸியாக கட்டுப்படுத்தலாம். இது வந்து இப்போ வந்து பார்த்தா ஸ்பெசிஃபிக்காக வந்து அதிகமாக பரவிட்டு இருக்கு. ஓகே.